வாய்க்குள்ள அங்கங்க வெள்ளை நிறமா புண்ணு வர்றது நார்மலான ஒன்று, எல்லாருக்குமே வந்திருக்கும். இது வந்து பேச முடியாது, நமக்கு சரியா பல்லு விளக்க முடியாது, சாப்பிட முடியாது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும். பட் நார்மலா ஒருத்தருக்கு வந்தா ஏழுல இருந்து பத்து நாளுக்குள்ள வந்து இது சரியாகும். நம்ம எந்த செஞ்சாலும் இது செய்யாம இருந்தாலும். பட் கொஞ்சம் கூட சீக்கிரமா நமக்கு இது வலி தாங்க முடியல, கொஞ்சம் கூட சீக்கிரமா இந்த புண்ணு ஆறணும் அப்படின்னாக்கா நமக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். Vitamin B complex, vitamin C, iron அந்த மாதிரி இருக்கிற தேவையான பொருள்கள் நம்ம உடம்புல இல்லாம இருக்கும்போது தான் இந்த மாதிரி வாயில புண்ணு வருது. நமக்கு வீட்டுல என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். வீட்டுல நமக்கு தேங்காய் இருக்கும். அந்த தேங்காயோட பால் கொஞ்சம் எடுத்து வாயில எங்க எங்க புண்ணு இருக்கோ அங்க லைட்டா தடவிடுறது வாயில இருக்கிற புண்ணு ரொம்ப சீக்கிரம் காயறதுக்கு ஹெல்ப் ஆகும். இனி தேங்காய் பாலோட சேர்த்து வேணும்னா கொஞ்சம் தேன் கூட சேர்த்து அங்க அப்ளை செய்யறதும் ரொம்ப சீக்கிரம் புண்ணு காயறதுக்கு ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற கொத்தமல்லி கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணி எடுத்து வாயில போட்டு கொஞ்ச நேரம் வாயில வச்சதுக்கு அப்புறம் நமக்கு வெளியில களையலாம். கொத்தமல்லி வந்து வாயில இருக்கிற புண்ணு ரொம்ப வீக்கமா இருக்கு, ரொம்ப பெயினா இருக்கு அப்படின்னாக்க நமக்கு இது ரொம்ப ஹெல்ப் ஆகும் இந்த கொத்தமல்லி யூஸ் செய்யறது. இனி அந்த மாதிரி வீட்டுல கத்தாழை இருக்கு அப்படின்னாக்க கத்தாழை ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒண்ணு. இந்த மாதிரி வலி அவாய்ட் ஆகுறதுக்கும் வாயில இருக்கிற புண்ணு ரொம்ப சீக்கிரம் ஆறுறதுக்கும். கொஞ்சம் கத்தாழைக்குள்ள இருக்கிற ஜெல் எடுத்து வாயில எங்க புண்ணு இருக்கோ அங்க தடவுறது ரொம்ப கூடிய சீக்கிரம் புண்ணு ஆறுறதுக்கு ஹெல்ப் ஆகும். ஏன்னா இதுல இருக்கிற நேச்சுரல் ஆன்டிசெப்டிக்கும் ஆன்டி பாக்டீரியலும் ப்ராப்பர்ட்டி இருக்கு. அதனால தான் இது ரொம்ப சீக்கிரம் புண்ணு காயறது. அந்த மாதிரி வீட்டுல நெய் இருக்கு அப்படின்னாக்க அது கொஞ்சம் எடுத்து எங்க எங்க நமக்கு ஒயிட் கலர்ல புண்ணு இருக்கோ அங்கெல்லாம் தேய்க்கிறதும் ரொம்ப கூடிய சீக்கிரம் புண்ணு ஆறுறதுக்கு ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி நெல்லிக்காய், நெல்லிக்காயும் வாயில இருக்கிற புண்ணு ரொம்ப சீக்கிரம் ஆறுறதுக்கு ஹெல்ப் ஆகிற ஒண்ணு. கொஞ்சம் நெல்லிக்காய் எடுத்து ஒரு பீஸு நெல்லிக்காய் இல்லாட்டி ஒரு நெல்லிக்காய் வாயில போட்டு டெய்லி ஒரு மூணு நாலு வாட்டி வாயிலிட்டு சவைக்கிறது வாயில இருக்கிற புண்ணு ரொம்ப கூடிய சீக்கிரம் ஆறுறதுக்கு ஹெல்ப் ஆகும். கண்டிப்பா உங்களுக்கு நெக்ஸ்ட் இந்த மாதிரி வாயில புண்ணு வரும்போது இதுல ஏதோ ஒண்ணு டெஸ்ட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு இது ஹெல்ப் ஆகும். ரொம்ப சீக்கிரம் புண்ணு ஆறுறதுக்கு ஹெல்ப் ஆகும்.